ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து எந்த விலாக்னா நம்ம பெரம்பலூரில் இருக்க கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் அந்த விலாக் இப்போ வந்து நம்ம வந்து பார்த்துட்ருக்கோம். இப்போ நான் வந்து இப்போ காமிச்சிட்ருக்கிறது பார்த்திங்கன்னா நம்ம M S C T scan M R I scan எடுப்போம்ல அந்த ரூமு. அது வந்து புது பில்டிங்குன்னு சொல்லுவாங்க. அங்கே தான் எல்லாம் இருப்பாங்க. இன்னுமே இருக்குது, எமர்ஜென்சி வார்டு இருக்குது முன்னாடி, அதுக்கப்புறம் பிரசவ வார்டு இருக்குது. அதெல்லாம் நான் உங்களுக்கு தனித்தனியாக நான் காமிக்கிறேன். இது வந்து நாம் எங்கே இப்போ பார்த்துட்ருக்கோன்னா, இது வந்து நம்ம எக்ஸ்ரே எடுக்க போவோம் இல்லைங்களா, அந்த ரூம் பார்த்துட்ருக்கோம். பெரம்பலூர் ஜிஹெச்சு சூப்பராக தான் இருக்குது எல்லா ட்ரீட்மெண்ட்டுமே. அது மாதிரி நமக்கு நல்லா வசதியான இடம்தான். நம்ம பேஷண்ட்டுக்கெலாம் நல்லா கொஞ்சம் கூட்டிகிட்டு வந்திருந்தோம் கொஞ்சம் ரிலாக்ஸாக இருக்கலாம், அந்த மாதிரியான இடம்தான். இப்போ வந்து நாங்கள் வந்து எங்கள் வீட்டுக்காருக்கு வந்து நான் வந்து இப்போ எக்ஸ்ரே எடுக்கிறதுனால நாங்கள் அந்த ரூம்குள்ளே நாங்கள் போயிட்டுருக்கோம். நான் இனிமேல் உங்களுக்கு தனித்தனியாக ஒவ்வொன்றுத்தையும் காமிக்கிறேன்.